Hi, good evening. இங்கே பாருங்கள், இதுதான் சிகப்பு மருதாணி. சிவப்பு மருதாணி பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஃபஸ்ட்லாம் நிறையா இல்லைங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்க வீட்டில் இந்த நர்சரி, அதுக்கப்புறமேலு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த மருதாணி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிற அந்த சாண்டல் மருதாணி மாதிரியே தான் இருக்குங்க. ஆனால் பூ வந்து பார்க்க அதை விடவே இன்னும் அந்த எப்படி சொல்கிறதுங்க, அந்த ப்ளாசம் ஃப்ளவரில் அந்த ஜப்பானில் அந்த சீசனுக்கு பூக்குள்ள அது மாதிரி இருக்குது. வாசனை பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான். ஆனால் இது அதில் விட இது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பார்க்கவும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த மருதாணி. இதில் வந்து மருத்துவ பயன்களும் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன இருக்குதுன்னு தெரியல. நான் கூகுளில் எதுவுமே சர்ச் பண்ணலைங்க. சரி, எடுத்தோடனே இது ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டேன். பார்க்குறக்கும் அவ்வளோ அந்த பூ பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதே மாதிரி இந்த பூவிலேருந்து விதைகள், சீட்ஸ் இதெல்லாமே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் விதை போட்டு பார்க்குறேன். செடி வந்து வளர்ந்தது அப்படின்னா யாருக்காவது வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். செடி வளர்ந்தா நான் உங்களுக்கு கொடுத்து விடுறேன். இல்லை சீட்ஸ் போட்டால் வளருது அப்படின்னாலும் நான் சீட்ஸாகவும் நான் உங்களுக்கு பேக் பண்ணி நான் கொடுத்து விடுறேன். சிகப்பு மருதாணி விதை. இந்த பூவை வந்து எப்படி சொல்கிறதுங்க, தலைவாணி கடியில் வச்சுட்டு தூங்குனா, அந்த மருதாணி பூக்களை தலைவாணி கடியில் வச்சுட்டு தூங்குனா நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும், கெட்ட கனவு எதுவும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. எல்லாருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ டிப்ரெஷன் கம்மியாகணும் அப்படின்னா இந்த மாதிரி பூக்கள், இந்த மாதிரி இயற்கையாகவே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த தூக்க மாத்திரை இதெல்லாம் தாண்டி இது மாதிரி இயற்கையாகவே நம்மக்கிட்ட இருக்குது. இதுவே நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே நமக்கு இல்லை. ரொம்ப அழகாக இருந்தது இந்த பூ பார்க்குறக்கு. அதே மாதிரி இந்த பூ நம்ம நார்மலாக வைக்கிற மருதாணி இருக்கிற சிவப்பை விட இது நல்லாவே ஒரு டார்க் கலர் கொடுக்கும் அப்படின்னாங்க அந்த பாட்டி. சரி, நான் பொறிச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நான் எப்படின்னு சொல்லிட்டு அதை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். சிவப்பு மருதாணி எப்படி செவந்திருக்கு, நார்மலாக இருக்க மருதாணி எப்படி செவந்திருக்கு, அது ரெண்டுக்கும் நான் வீடியோ போடுறேன். இந்த பூ பாருங்க அப்பா, அவ்வளோ ஒரு அழகு, ரொம்ப அழகாக இருக்குது.